புகழ் அனைத்தும் நம்ம எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த அல்லாஹு அபுல் குறித்தாகும் இந்த நவம்பர் நாலாம் தேதி முதல் டிசம்பர் நாலாம் தேதி வரை உள்ள எஸ்ஐ ஆர் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தம் பற்றிய விஷயங்கள் தான் பரவலாக பேசு பொருளாக மக்கள் மத்தியில் இருக்கிறது அது சம்பந்தமாக அதிகமான விளக்கங்கள் பல இடங்களில் தரப்பட்டிருக்கிறது என்றாலும் இந்த இரண்டாவது உரையாக இருக்கிற காரணத்தினால் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக சில விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய தேவைகள் இருக்கிறது என்னவென்றால் நாட்கள் மிக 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 குறைவான நாட்கள் இதற்கு இருக்கிறது நவம்பர் நாலிலிருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் உள்ள நாள் என்பது கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே அந்த நாட்கள் போயிடும் இந்த நாட்களுக்குள்ளாகத்தான் நம்ம இந்த அதிகாரி வரும் பொழுது அந்த விண்ணப்ப படிவத்தை வாங்கி சரியான முறையில் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய காரியத்தை நாம் செய்யணும் நம் முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் விடுபடாத அளவுக்கு நாம் செய்ய வேண்டும் ஏனென்றால் இது ஏறக்குறைய புதிதாக வாக்காளர் அட்டையை புதுப்பிப்பதற்கு சமமான ஒரு விஷயம் இது இது திருத்தம்லாம் கிடையாது இப்போ தான் அப்ளை பண்ணுறது நம்ம ஒரு பதினெட்டு வயசானவன் எப்படி ஒரு புதிதாக அப்ளை பண்ணுவானோ அதே தான் இப்போது நடக்கிறது இந்த விண்ணப்ப படிவத்தில் நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பேர் நீக்கப்படும் நீங்கள் மீண்டும் என்ன செய்யணும் ஏலேருந்து வரணும் ஸ்டார்டிங் எல்கேஜிலேருந்து வர்ற மாதிரி வரணும் அதுக்கு எந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அடுத்து அடுத்து தெரியாது ஏறக்குறைய அறுபத்தஞ்சு லட்சம் நபர்களை பீகாரில் ஓட்டுரிமையிலேருந்து எடுத்துருக்கலாம் ஓட்டுரிமையிலேருந்து எடுத்தால் கூட பரவாயில்ல குடியுரிமையாக அவனுக்கு சந்தேகப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு அங்கே நிலைமை போய் கொண்டிருக்கிறது அவங்க அடுத்து அகதி முகாம் போவாங்களா எங்கே இருப்பாங்கள அளவுக்கு ஒரு கேள்விக்குறிதான் அந்த பீகாருடைய நிலைமை இதை பன்னெண்டு மாநிலங்களில் இவர்கள் அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு உட்பட அப்போ இருக்கக்கூடிய நாள் என்பது இன்றைக்கி வந்து நவம்பருடைய ஏழாம் தேதியில் இருக்கிறோம் டிசம்பர் நாலுக்குள்ளே வரக்கூடிய அதிகாரி ஒரு மூன்று தடவை உங்கள் இடத்துல வர வேண்டும் என்றெல்லாம் சட்டம் இருக்கிறது ஆனால் மூணு முறை அவங்க வீட்டுக்கு வருவானாலாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது அந்த அதிகாரி அங்கே தூரமாக இருப்பார் என்று சொன்னால் அல்லது அவனு தொடர்பு கொண்டு நீங்களே அவர் இடத்துல போய் அந்த விண்ணப்ப படிவத்தை வாங்குறது அதை மூன்று நாள் நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணி கொடுக்கலாம் மூன்று நாள் அல்லது நான்கு நாள் வச்சு என்ன செய்யலாம் அப்ளை பண்ணி கொடுக்கலாம் அது உடனடியாக பதிவு பண்ணிக்கிறாதீங்க என்ன கேட்டால் ரெண்டாவது பேப்பரெலாம் தரமாட்டான் அந்த விண்ணப்ப ஒரே ஒரு விண்ணப்ப படிவம் மட்டும்தான் மற்ற ஒரு சாதாரண பேப்பர்ல பத்து முறை எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் அப்ளை பண்ணுங்க இதில் அடிச்சல் திருத்தல்லாம் நீங்கள் செய்ய முடியாது அந்த மாதிரி ஒரே ஒரு விண்ணப்ப படிவை தான் கொடுக்க போகிறோம் அப்போ ரொம்ப ஒரு கவனமாக செயல்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்கிறது இதெல்லாம் பாமர மக்களுக்கே தெரியல இப்போதான் இந்த அதிகாரி பொழுது தான் என்னென்ன இப்போ க பிரச்சனை காலையிலேருந்து பார்க்குறோம் அந்த வீட்டுக்காரங்க இல்லைன்னு சொல்லி அந்த விண்ணப்ப படிவெல்லாம் கொடுக்குறாங்க நாங்களாம் வாங்க முடியாதுன்னு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறாங்க இதெல்லாம் புதுசாக இருக்குன்னு இப்போதான் மக்களே என்ன செய்யறாங்க கொண்டு சொல்லி மக்கள் பார்க்க முடியுது அப்போ என்ன விளைவுகள் தெரியாம இருக்கிறாங்க விண்ணப்படி பூர்த்தி செய்து கொடுக்கவில்லை என்றால் நம்முடைய பெயர் முழுவதுமா நீக்கப்படும் தெரியாம இருக்கிறாங்க எனவே டிசம்பர் நாளோட முடியுதுன்றது ஒண்ணு டிசம்பர் ஒன்பதாம் தேதி இதனுடைய முழு பட்டியலை வெளியிட போறோம் யாரெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல இதுக்கப்புறம் இருக்க போறாங்கன்றத வெளியிட போறோம் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன திருத்தம் இருந்தால் நீங்க ஜனவரி வரைக்கும் முறையிடலாம்னு சொல்ல போறோம் ஜனவரிக்கு பிறகு பிப்ரவரியில படிவத்தை முழுமையா வெளியிட போறோம் அதுதான் வாக்காளர் பட்டியலுடைய இறுதி வடிவமா கொண்டு வர போறோம் ஆகவே அதற்கு முன்பாக நாம் விழிப்புணர்வு அடையணும் முகல்லாக்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் விழிப்புணர்வு அடையணும் இங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் படித்தவர்கள் எல்லாம் படிக்காத கை நாட்டா இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யக்கூடியவர்களாக அவர்களுக்கு கொஞ்சம் உழைத்து அவர்களையும் கொஞ்சம் இந்த லிஸ்ட்ல எப்படியாவது கொண்டு வரக்கூடியவர்களாக அனைத்து கிளைகளிலும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து படித்தவர்களும் இதற்காக ஒரு கடினமாக உழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நான் விழிப்புணர்வாக கூறி இதற்காக தமிழ்நாடு ஜமாத்தினுடைய பக்கத்தில் ஃபேஸ்புக் பக்கத்தில் யூடியூப்ல கூட ரெண்டு வீடியோக்கள் நேற்று இரவு அப்லோடு செய்யப்பட்டிருக்கு ரெண்டு வீடியோ ஒன்று அந்த விண்ணப்ப படிவம் எப்படி பூர்த்தி செய்வது என்று முழுவதுமாக அந்த பேப்பரை விண்ணப்ப படிவத்தை ஒத்த வச்சு முழுவதுமாக பூர்த்தி செஞ்ச ஒரு வீடியோ இருக்கு அதை பார்த்து வைத்துக் கொள்ளுங்க இன்னொரு வீடியோ ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு விவாதம் செய்யற மாதிரி போட்டிருக்கிறோம் அதையும் பாருங்க அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் எப்படி ஒரு பேரை அந்த விண்ணப்பத்தில் தேடுறது அவன் சொல்கிறான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும் உங்கள் அப்பாவுடைய பேர் இருக்கணும் இல்லை உங்கள் அப்பாவுடைய அப்பாவுடைய பேர் இருக்கணும்னு சொல்கிறான் அந்த எபிக் நம்பர்னு சொல்கிறான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ரெண்டு கொடுக்குறான் அதில் உங்க நம்முடைய பேர் இருந்தாலும் ஓகே நம்முடைய மேலுள்ள லிஸ்ட்டில் உறவினர் இருப்பாங்களே அவங்களுடைய பேரை பதிவு பண்ணணும்னு சொல்கிறான் இது எப்படி அந்த விண்ணப்ப படிவத்தில் அந்த பேரை தேடுறது என்ற அந்த வீடியோவில் விரிவா இருக்கு இந்த வீடியோவில் அந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவு செய்யறதுன்னு விரிவாக போட்டிருக்கிறோம் அந்த பார்க்காதவங்க எல்லாரும் அந்த ரெண்டு வீடியோவை பார்த்து எல்லாருக்கும் அந்த மக்களுக்கு அந்த வீடியோக்கள் அனுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன் வாசரதவனால் ஹந்ததுலாயர் பிள்ளார்னு சொல்லி ஆஹா அக்பரும் அக்பர்